கவனிங்களே, இன்றைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து இரசாயன பிணைப்புகள்னு சொல்கிற அந்த பாடத்தில் வந்து சேர்வைகளுக்கான கட்டமைப்புகள் இருக்கு. வந்து அதை சொல்றது வந்து சேர்வைகள் லூயிஸ் கட்டமைப்புன்னு சொல்றது. லூயிஸ்னு சொல்கிற கட்டமைப்பு மூணு விதமாக வரைவு. ஒன்று லூயிஸ் கட்டமைப்பு, அடுத்தது லூயிஸ் புள்ளி புள்ளடி கட்டமைப்பு, அடுத்தது லூயிஸ் புள்ளி கட்டமைப்பு. வெண்டை பார்க்க போகிறது வந்து நாம வந்து என்னன்னு சொன்னால் வந்து சேர்வை என்ற கட்டமைப்பை எப்படி இலகுவாக வந்து நம்ம என்ன செய்யறது ஆஹ் வரைகிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி, முதலாவது கவனிச்சு கொள்ளுங்க வந்து நம்ம என்ன அதுக்கு முந்தினதுல பார்த்தது வந்து என்னன்னு சொன்னா எப்படி வந்து என்ன சேர்வைகளுக்கு ரசாயன சூத்திரம் எழுதுறோம்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பார்க்க போறது அந்த சேர்வைகளுக்குரிய என்ன கட்டமைப்பு எப்படி வரைகிறேன்னு சொல்லி பார்க்க போறோம். கவனிச்சு கொள்ளுங்க. உதாரணமாக நான் முதலாவது இந்த சேர்வை வந்து H C L. அப்ப H C L சொன்னா உண்மையாகவே கவனிச்சு கொள்ளுங்க வந்து ஐதரசன் சொல்ற ஒரு மூலகத்துக்கும் குளோரினுக்கு இடையில வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து பிணைப்பு ஏற்பட்டதா வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா சேர்வைகள் உருவாகுது. விளங்குதோ? எப்பயும் வந்து பிணைப்புன்னு சொல்றது நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. எப்பயும் வந்து பிணைப்பு வந்து நம்ம இப்படி ஒரு கோடு போட்டு காட்டுறது. அப்ப ஹெச்சுக்கும் சிஎல் இடையில அந்த பிணைப்பு காரணமாக தான் என்ன செய்யுது, ஹெச்எம் சிஎல் சேர்ந்து ஒரு சேர்வையாக வருது. அப்ப ஒரு பிணைப்புன்னு சொன்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. உண்மையாகவே இங்கே எத்தனை இலத்திரன் இருக்குன்னு சொன்னா வந்து ரெண்டு இலத்திரன்கள் காணப்படும். உண்மையாகவே பிணைப்பு எவ்வாறு உருவாகுதுன்னு சொன்னா இந்த மூலகம் என்ன செய்யுது, ஒரு இலத்திரனை வழங்குது. அது மாதிரி மற்ற மூலகம் வந்து என்ன செய்யுது, இன்னொரு இலத்திரனை வழங்குது. இது ஒரு இலத்திரன், இது ஒரு இலத்திரனை வழங்கிட்டா என்ன செய்யுதுன்னு சொன்னா இவ்வாறான ஒரு பிணைப்பு வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா உருவாகுது. அது இப்போ உங்களுக்கு தெளிவாக வேண்டிய முதலாவது விடயம் வந்து என்னன்னு சொன்னா மூலகங்கள் சேர்ந்து சேர்வு உருவாகக்குள்ள அவங்களுக்கு இடையில பிணைப்பு உருவாகுது. அப்ப அந்த பிணைப்பை நம்ம எப்பயும் வந்து இப்படி குறிப்போம். உதாரணமாக இது ஒற்றை பிணைப்பு, இது வந்து இரட்டை பிணைப்பு, இது வந்து மும்மை பிணைப்பு, இப்படி வந்தா நாலு பிணைப்பு, இப்படி கூடுதலாக உங்களுக்கு ஓயில வரல. இல்லைங்களோ? அப்ப எப்படி நாம இவங்களுக்கு அந்த லூயிஸ் கட்டமைப்புகள் வரைகிறேன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். சரி, இப்ப கவனிச்சுக் கொள்ளுங்க. முதலாவது முதலாவது லூயிஸ் கட்டமைப்பு வரைகிறேன்னு சொன்னா இங்கேயும் என்ன தேவைன்னு சொன்னா முதலாவது உங்களுக்கு வலுவளவு தான் தேவை. அப்ப ஆவர்த்தன அட்டவணை எழுதி வச்சிருக்கீங்க, வலுவளவு போட்டுக்கொள்வோம். எப்படி வலுவளவு போடுற? ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம். சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. முதலாவது H C L. அப்ப H C L சொன்னா உங்களுக்கு கட்டாயம் தெரியும் வந்து ஹெச்சுக்கும் சிஎலுக்கும் இடையில பிணைப்பு காணப்படும். விளங்குதோ? இப்ப உங்களுக்கு தேவை வந்து அந்த பிணைப்பு ஒரு பிணைப்பா அல்லது ரெண்டு பிணைப்பா அல்லது மூணு பிணைப்பா அல்லது வந்து அதை சூழ நாலு பிணைப்பு உருவாகுமான்னு சொல்லி தெரியணும். அப்ப ரெண்டு மூலகங்கள் மட்டும் சேர்ந்து சேர்வை வந்து உருவாகி இருந்தா அதுக்கு வலுவளவு எப்படி பார்க்கறேன்னு சொன்னா எதிரான ஒரு மூலகத்தை வலுவளவு பாருங்க முதலாவது. அப்ப H C L ரெண்டு மூலகம் சேர்ந்து ஒரு சேர்வு உருவாகி இருக்கு. அப்ப எதிரான ஒரு மூலகத்துல வலுவளவு பாத்தீங்கன்னு சொன்னா ஐதரசனுக்கும் வலுவளவு ஒன்றுதான், இல்ல ஐதரசன் நுட்பம் இல்லையா குளோரினா பாருங்க அதுக்கு வலுவளவு ஒன்றுதான். அப்ப ஹெச்சுக்கும் சிஎலுக்கும் இடையில வந்து வலுவளவு ஒன்றாக இருந்தா நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. வலுவளவு எதை குறிக்கும்னு சொன்னா அந்த மூலகங்களுக்கு இடையில வர என்னத்தை குறிக்கும், பிணைப்பை குறிக்கும். அப்ப ஹெச்சுக்கும் சிஎலுக்கும் இடையில வர பிணைப்பு வந்து ஒண்ணுன்னு சொன்னா அது இந்த பிணைப்பை இருக்க போகுது. அப்ப இதை போட்டுக்கொள்ளுங்க.
அப்ப முதலாவது எதை பார்க்கறது? வலுவளவு பார்க்கறது, அந்த மூலகங்களுக்கு இடையில வர பிணைப்பை பார்க்கறது. சரி, அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து எதை பார்க்கணும்னு சொன்னா வந்து கவனிச்சு கொள்ளுங்க, அந்த கூட்டத்தை பார்க்கணும். உதாரணமாக கவனிச்சு கொள்ளுங்க, இது முதலாம் கூட்டம், இது ரெண்டாம் கூட்டம், மூணாம் கூட்டம், நாலாம் கூட்டம், அஞ்சாம் கூட்டம், ஆறாம் கூட்டம், ஏழாம் கூட்டம், எட்டாம் கூட்டம். சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க, H C L சொன்னா உண்மையாகவே முதலாம் கூட்டம். முதலாம் கூட்டம் என்ன? இறுதி சக்தி மட்டத்துல காணப்படுற இலத்திரன் ஒன்று. ரெண்டாம் கூட்டம்னா இறுதி சக்தி மட்டத்துல காணப்படுற இலத்திரன் ரெண்டு. நாலாம் கூட்டம்னா இறுதி சக்தி மட்டத்துல காணப்படுற என்ன இலத்திரங்கள் எண்ணிக்கை நாலு. ஏழாம் கூட்டம்னா ஏழு. எட்டாம் கூட்டம்னா இறுதி சக்தி மட்டத்துல எட்டு இலத்திரங்கள் காணப்படும். அப்ப முதலாம் கூட்டம் ஒன்றுன்னு சொன்னா வந்து ஒரு இலத்திரன் என்ன செய்யும்? இறுதி சக்தி மட்டத்துல காணப்பட்டிருக்கும். சரியா? அப்ப ஐதரசனுக்கு ஒரு இலத்திரன் தான் இறுதி சக்தி மட்டத்துல காணப்பட்டிருக்கும். ஒரு பிணைப்புன்னு சொல்றது ரெண்டு இலத்திரன், ரெண்டு இலத்திரன் சேர்ந்துதான் என்ன செய்யும்? இப்படி ஒரு கோடு வரும், இப்படி ஒரு கோடுன்னு சொன்னா அப்படி என்ன ரெண்டு இலத்திரங்கள் காணப்படுது. இந்த இலத்திரன் டொட்னு சொல்லியும் இதை குரோஸ்னு சொல்லியும் குறிக்கிறீங்க. அப்ப இந்த டொட்னு சொல்ற ஒரு இலத்திரன் யார் வழங்கியிருக்கும்? ஐதரசன் வழங்கியிருக்கும். அப்ப ஐதரசன் வழங்கினா ஆரம்பத்திலே என்ன ஒரு இலத்திரன் தான் காணப்பட்ட, அது பிணைப்பு வழங்கிட்டுன்னு சொன்னா எக்ஸ்ட்ரா இலத்திரன் காணப்படுமா? காணப்படாது. இப்ப குளோரினை பாருங்க, எத்தனாம் கூட்டம்? ஏழாம் கூட்டம். அப்ப ஏழாம் கூட்டம் சொன்னா ஏழு இலத்திரன்கள் காணப்பட்டிருக்கும். அதுல எத்தனை பிணைப்பு வழங்கியிருக்கு? ஒன்றை வழங்கியிருக்கு. ஒரு பிணைப்பு சொன்னா ரெண்டு இலத்திரன், இது ஒன்றை வழங்கும், இது ஒன்றை வழங்கும். அப்ப இதுல ஏழு ஒன்று போனா வழங்கு எத்தனை? ஆறு இலத்திரன்கள். இதான் வந்து லூயிஸ் கட்டமைப்பு. லூயிஸ் கட்டமைப்புன்னு சொன்னா அந்த ரெண்டு மூலகங்களுக்கு இடையில காணப்படுற பிணைப்பு என்ன செய்யறது? ஒரு கோடு போட்டு காட்டுறதா என்ன லூயிஸ் கட்டமைப்பு. அடுத்தது லூயிஸ் புள்ளி புள்ளடி கட்டமைப்பு. லூயிஸ் கட்டமைப்பு வரைங்க, இவங்க ரெண்டு பேரும் வரையிற ஈஸி வந்து. அதாவது லூயிஸ் புள்ளி புள்ளடி கட்டமைப்புண்டா புள்ளின்னு சொன்னா இதான் புள்ளி, புள்ளடின்னு சொன்னா இதான் புள்ளடி வந்து இல்லைங்களா? அந்த ஒரு மூலகத்துல இலத்திரன புள்ளியாகவும் இன்னொரு மூலகத்துல இலத்திரன புள்ளடியாகவும் காட்டினா அதான் வந்து லூயிஸ் புள்ளி புள்ளடி கட்டமைப்பு. அப்ப இதை பாருங்க வந்து நம்ம என்ன செய்யணும்? இப்படி போடுங்க, ஐதரசன் குளோரின் வருகிறது. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, பிணைப்பு இதுல எப்படி காட்டணும்? புள்ளி புள்ளடியா காட்டணும். அப்ப யோசிச்சு கொள்ளுங்க வந்து நம்ம ஐதரசனத்தை என்ன செய்யும்? புள்ளியாக எடுப்போம். அப்ப குளோரின் எப்படி வரப்போகுது? புள்ளடி. இதை நாம என்ன செய்யறோம்? ஒரு பிணைப்பாக போட்டு காட்டுறோம். அப்ப புள்ளடின்னு சொல்றது குளோரின் இலத்திரன் எத்தனை இருக்கு? வெளியால சூழ ஆறு இலத்திரங்கள் காணப்படுது. அது மாதிரி தான் லூயிஸ் புள்ளி கட்டமைப்பு. லூயிஸ் புள்ளி கட்டமைப்பு என்ன? எல்லா இலத்திரங்களையும் எப்படி காட்டுறது? வந்து புள்ளியாகவே காட்டுறது. அப்ப இவ்வளவுதான் வந்து H C L சொல்ற சேர்விட இந்த கட்டமைப்பு. சரி, இன்னொன்னு பார்ப்போம். வந்து ரெண்டு மூலகம் வந்து ஆஹ் வார சேர்விட ஆஹ் கட்டமைப்புகளை பற்றி பார்ப்போம். இப்ப பார்க்க போறது வந்து எதுன்னு சொன்னா வந்து ஆஹ் ஓ டூ பத்தி பார்ப்போம். ஓ டூ அப்ப ரெண்டு மூலகம் வந்து என்ன செய்யுது? ஓ டூன்னு சொல்றாரு என்ன ஒரு மூல மூலக்கூறு அல்லது சேர்வு உருவாகிருக்குன்னு சொன்னா இது கட்டமைப்பு வரைய தெரிஞ்சிருக்கணும். பாருங்க வந்து அப்ப ரெண்டு ஆக்சிஜன் சொல்றதால எது நான் ஒரு ஆக்சிஜன் வலுவளவு பார்த்தா வலுவளவு ரெண்டு, ரெண்டு என்ன அர்த்தம்? ஆக்சிஜனுக்கும் ஆக்சிஜனுக்கு இடையில வார பிணைப்பு ரெண்டு. அது போட்டுக்கொள்ளுங்க முதலாவது. அப்ப ஓ போடுற ஓ போடுற ரெண்டு சொன்னா திரும்பி எங்க வரப்போகுது? இப்படி வரப்போகுது. அப்ப ரெண்டு போட்டுக்கொள்ளுவோம்.
சரி, பிணைப்பு போட்டுட்டோமா? வலுவலை வச்சு பிணைப்பு போட்டு அடுத்த ஸ்டெப்ஸ் எது பார்க்குற? கூட்டத்தை பார்க்குற. கூட்டத்தை பாருங்க, எத்தனை கூட்டம்? ஆறாம் கூட்டம். அப்ப இறுதி சக்தி மட்டத்துல ஆறு இலத்திரன்கள் காணப்பட்டிருக்கு. விளங்குதோ? அதுல பிணைப்பு எத்தனை வழங்கியிருக்கு பாருங்க. ஒரு பிணைப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு இலத்திரன், இந்த பிணைப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு இலத்திரன், இந்த பிணைப்புக்கு ஒரு இலத்திரன் வழங்கியிருக்கும், இந்த பிணைப்புக்கு ஒரு இலத்திரன் வழங்கியிருக்கும். ஆறுல ரெண்டு போனா பேலன்ஸ் வந்து நாலு. இதுக்கு மாதிரி தான் ஆக்சிஜன் சொல்றதால ஆறுல ரெண்டு போனா பேலன்ஸ் வந்து நாலு. சரி, லூயிஸ்ல புள்ளி புள்ளடி கட்டமைப்பு. ஒரு மூலகத்திரத்தை புள்ளி எடுக்கிறது, மற்ற மூலகத்திரத்தை புள்ளடி எடுக்கிறது. அப்போ ஆக்சிஜன் ஆக்சிஜனை போடுங்க, பிணைப்பு காட்டுவோம், கவனிச்சு கொள்ளுவோம். இந்த ஒரு பிணைப்பு ஒரு பிணைப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு இலத்திரன். அப்ப இங்க இரட்டை பிணைப்பு வந்திருக்கிறதால இன்னும் ஒரு இலத்திரன். அப்போ கவனிச்சு கொள்ளுவோம். இதை என்ன எடுப்போம்? நாங்கள் புள்ளி எடுத்தா இங்க ரெண்டு இலத்திரன், இங்க அப்ப இங்க நாலு இலத்திரன், இந்த சூழ இங்கேயும் நாலு இலத்திரன். இதை புள்ளி எடுத்திருக்கேன், இதை புள்ளடி எடுத்திருக்கேன். புள்ளி கட்டமைப்பு சொல்றது ஆக ஈஸி. இப்படி எல்லாத்தையும் புள்ளியா காட்டிக் கொள்றது. சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுமா. அப்ப இது இவ்வளவு நேரம் பார்த்தது வந்து என்னன்னு சொன்னா வந்து ரெண்டு மூலகங்கள் சேர்ந்து வந்தா அவங்கள என்ன எழுதுறது? கட்டமைப்புகள் எழுதுறது. சரி, இப்ப பார்க்க வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து வந்தா அவங்கள கட்டமைப்பு எழுதுறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் இன்னொன்று பார்த்துட்டு போவோம். கவனிச்சு கொள்ளுங்க. ரெண்டு மூலகம் சேர்ந்து வர்றது என் டூ. அப்ப என் டூன்னு சொன்னா ரெண்டு நைதரசன் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கு? இது உருவாகிருக்கு. அப்ப இவருக்கு கட்டமைப்பு வரைகிறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இடையில எத்தனை பிணைப்பு உருவாயிருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. நைதரசன் நைதரசன். அப்ப எதுனா நம்ம நைதரசனை பாத்தீங்கன்னா வலுவளவு மூணு. அப்ப எத்தனை பிணைப்பு? கவனிச்சு கொள்ளுங்க, மூணு பிணைப்பு. சரி, பிணைப்பு போட்டாச்சு. அடுத்து பாக்குறது வலுவளவு வச்சு பிணைப்பு போட்டா அடுத்தது கூட்டத்தை பாக்குறது. அஞ்சாம் கூட்டம். அப்ப அஞ்சு இலத்திரங்கள் காணப்பட்டிருக்கும். அஞ்சு இலத்திரன்ல இந்த இந்த பிணைப்பு கொண்டு இந்த பிணைப்பு கொண்டு இந்த பிணைப்பு கொண்டு வழங்கியிருக்கும். பேலன்ஸ் எத்தனை? அஞ்சுல மூணு போனா ரெண்டு. இங்கேயும் என்ன செய்யும்? ரெண்டு தான் காணப்படும். சரி, இவர் வரையில் என்ன ஆக ஈஸி வந்து கவனிச்சு கொள்ளுவோம். நைதரசன் நைதரசன். அப்ப எத்தனை? மூணு பிணைப்பு சொன்னா இந்த ஒரு பிணைப்பு, இந்த ஒரு பிணைப்பு, இந்த ஒரு பிணைப்பு. என்ன செய்யறது? இப்ப என்ன புள்ளி புள்ளடி தானே, இவரது புள்ளியாக காட்டினீங்கன்னு சொன்னா இவரது புள்ளடி. அது மாதிரி லூயிஸ்ல புள்ளி கட்டமைப்பு. எல்லா இலத்திரங்களையும் எப்படி காட்டுறது? புள்ளியாகவே காட்டுறது. அப்ப எவ்வளவு நேரம் பார்த்ததுன்னா ரெண்டு மூலகங்கள் சேர்ந்து வந்தா இவங்கள என்ன கட்டமைப்பு வரையறதை பத்தி பார்த்தேன். இப்ப கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்ப பார்க்க போறது ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து அந்த சேர்வை உருவாகி இருந்தா அவங்களோட கட்டமைப்பு எப்படி வரையணும்னு சொல்லி பார்ப்போம். உதாரணமாக கவனிச்சு கொள்ளுங்க, என் ஹெச் த்ரீ. இது தெளிவாக கவனிச்சு கொள்ளுங்க. இவ்வளவு நேரம் வந்து ரெண்டு மூலகம், ரெண்டு மூலகம் வந்து என்ன? எதிரான ஒரு வலுவலை பார்த்தா போதும். எதிரான ஒன்று வலுவலை பார்த்து பிணைப்பு போட்டா போதும். ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் வந்தா தெளிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. வந்து அதுல எது குறைவாக இருக்கோ அந்த மூலகத்துல வலுவலத்தை நாம பார்க்கணும். உதாரணமா பாருங்க, நைதரசன் ஒன்று, ஐதரசன் மூணு. அப்ப குறைவாக இருக்கிறது நைதரசன். அப்ப ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் வந்தா எது மத்தியில வரும்னு சொன்னா மைய அணுவாக வரப்போறது யாருன்னு சொன்னா குறைவாக இருக்கிற மூலகம். அப்ப அதுல வலுவலவை பாருங்க, நைதரசன் வலுவலவு மூணு, இப்ப மூணுன்னு சொன்னா கவனிச்சு கொள்ளுங்க. இப்படி போட்டீங்கன்னு சொன்னா இப்ப வளமை மாதிரி இந்த மூணு பிணைப்பு போட்டு ஐதரசனை போட்டீங்கன்னு சொன்னா ஒரு ஐதரசனம் போடலாம். ஆனா இங்க எத்தனை ஐதரசன் இருக்கு? மூணு ஐதரசன் இருக்கு. அதாவது வலுவல மூணு என்ன அர்த்தம்? ஐதரசன சூழ வந்து மூணு பிணைப்பு உருவாகும். இல்லைங்குதோ? அப்ப மூணு பிணைப்புனா இப்படித்தான் வரணும் இல்லை, இப்படி என்ன செய்யலாம்? மூணு பிணைப்பு உடைஞ்சும் வரலாம். விளங்குதோ? அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப நைதரசன் எப்பயும் என்ன செய்யும்? அப்ப நாம இந்த இப்படி என்ன மூணு பிணைப்பு இப்படி இதை மாதிரி ஒண்டா ஒரே மாதிரி வருமா, மும்மை பிணைப்பா வருமா இல்ல உடங்கி வருமான்னு சொல்லி எதை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா நைதரசனை கூட இருக்கிற மத்தாக்களை வச்சு தான் கண்டுபிடிக்கிறது. உதாரணமாக இங்க ஒரு ஐதரசன் வந்திருந்தா இப்படி வந்துருக்கு பிணைப்பு. இதை மாதிரி மூணு பேர் வரத்தால எப்படி வரும் இந்த பிணைப்பு? உடங்கிதான் வரும். இப்ப வளமையான ஸ்டெப்ஸ் என்ன செய்யற? மூணு பிணைப்பு என்ன செய்யற? ஐதரசன் தூக்கி போடுறது. சரி, போட்டாச்சு. இப்ப பாருங்க, இப்ப கூட்டத்தை பாக்குற ஐதரசன் முதலாம் கூட்டம். அப்ப ஒரு இலத்திரன் தான் காணப்பட்டிருக்கும். இது கொண்டு வழங்கிட்டு இது கொண்டு வழங்கிட்டு இது கொண்டு வழங்கிட்டு எக்ஸ்ட்ரா இலத்திரன் ஐதரசன் சூழ இல்லை. இப்ப பாருங்க, ஐதரசனை பாத்தீங்கன்னா எத்தனை கூட்டம்? அஞ்சாம் கூட்டம். அப்ப இந்த பிணைப்பு கொண்டு இந்த பிணைப்பு கொண்டு இந்த பிணைப்பு கொண்டு வழங்கினா வலன்ஸ் எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்கு. இப்ப இது வரைங்கிட்டோமா? ஆக ஈஸியா என்ன செய்யலாம்? லூயிஸ்ல புள்ளி புள்ளடி கட்டமைப்பு வரையலாம். அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, ஐதரசனை போடுறது வளைச்சு ஐதரசனை போட்டுக் கொள்ளுங்க. இப்ப பிணைப்பு என்ன செய்யறது? புள்ளி புள்ளடியா காட்டுறது. சரி, ஐதரசன் எத்தனை இருக்கும்? எக்ஸ்ட்ரா தனிச்சொல்லி எத்தனை? ரெண்டு காணப்படும். சரியா? அப்ப இதுக்கு என்ன எல்லாத்தையும் புள்ளியா காட்டிட்டா இதில் விளக்க முடியுது. இவ்வளவுதான். சரி, இன்னொன்று பார்க்கணும், கவனிச்சு கொள்ளுங்க. சிஓ டூக்கு பார்ப்போம். சிஓ டூ. அப்ப சிஓ டூ பார்த்தா கவனிக்கணும் என்ன? நான் ஆரம்பத்தில் விளங்கப்பட்டு ரெண்டுக்கும் மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து சேர்வு உருவாகி இருந்தா அதுல எது குறைவாக இருக்கோ அதில் வலுவளவு பார்க்கறது. இப்போ கார்பன் ஒன்று ஆக்சிஜன் ரெண்டு. அப்ப எதிர வலுவளவு பார்க்கணும்? கார்பன் வலுவளவு பார்க்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு. அப்ப உங்களுக்கு தெளிவாக விளங்கணும் வந்து நாலுன்னு சொன்னா அந்த பிணைப்பு எப்படி வரும்? இப்படி வரும். இப்படி மட்டும் தானே வரும். நாலு சொல்றதுக்குள்ள பிணைப்பு மூன்று விதங்கள்ல வரலாம். ஒன்று இப்படி வரலாம், அல்லது நாலு என்ன செய்யலாம்? இப்படி உடைஞ்சி வரலாம், அல்லது இன்னொரு மாதிரி வரலாம், இப்படி ரெண்டு ரெண்டாக வரலாம். விளங்குதோ? அப்ப இதா இதா இதான்னு சொல்லி எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? கார்பன் கூட சேர்ந்து ஆக்சிஜன் வச்சு தான் கண்டுபிடிக்கிறது. அப்ப ரெண்டு பேர் இருந்தா நாலு ரெண்டோட எப்படி வரும்? இப்படித்தான் வரப்போகுது. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப நடுவுக்கு கார்பனை போடுங்க, என்ன செய்யும்? இப்படி ஆக்சிஜனை போட்டுக் கொள்ளுங்க. முதல்ல அதுக்கு வலுவல பார்ப்போம், என்னதுக்கு எத்தனை பிணைப்பு வருதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. சரி, பார்த்தாச்சு. அப்ப கார்பன் நாலாம் கூட்டம் வந்து நாலாம் கூட்டம்னா நாலு இலத்திரம்னா இறுதி சக்தி மட்டத்துல காணப்படும். அப்ப இந்த ஒன்று இந்த ஒன்று இந்த ஒன்று இந்த ஒன்று மொத்தமாக நாலு என்ன செஞ்சுட்டு பிணைப்புக்கே வழங்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து என்ன இலத்திரங்கள் இவருக்கு இல்லை. சரி, ஆக்சிஜனை பாருங்க. வந்து ஆக்சிஜன் வந்து இப்ப எத்தனை? ஆறாம் கூட்டம். அப்ப ஆறு இலத்திரங்கள் காணப்பட்டிருக்கும். ஆறுல எத்தனை? இந்த ஒன்று இந்த ஒன்று ரெண்டு இலத்திரம் என்ன செஞ்சுட்டு பிணைப்பு வழங்கிட்டு பேலன்ஸ் எத்தனை இருக்கு? ஆறுல ரெண்டு போனா நாலு. இங்கேயும் என்ன செய்யும்? நாலு காணப்படும். அடுத்தது என்ன? இதெல்லாம் இதை வச்சு தான் இதை வரையப்படும். கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப என்ன செய்யறது? கார்பனை போடுற, ஆக்சிஜனை போடுறது, பிணைப்புகளை என்ன செய்யறது? இவ்வாறு காட்டுறது.
அப்ப என்ன என்ன இங்கே cross, இங்கே cross. இதுல குழப்பப்பட நான் கார்பன் இலத்திரங்கள் எப்படி எடுத்திருக்கேன்? புள்ளியா எடுத்திருக்கேன். மற்ற ஆக்சிஜன் இலத்திரங்கள் என்ன செய்யும்? புள்ளடியாக வரும். சரியா? இப்போ நடுவு போகிற ஒரு மூலகத்தில் இலத்திரங்கள் எப்படி எடுத்தீங்கன்னு சொன்னா வந்து புள்ளியாக எடுத்தீங்கன்னு சொன்னா மற்ற எல்லா மூலங்களும் எப்படி வரும்னு சொன்னா புள்ளடியாக வரும். இங்கே ரெண்டுக்கு மேற்பட்ட மூலங்கள் வந்து சேர்த்து உருவாகி இருக்கு. சரியா? அது மாதிரி இதே உங்களுக்கு வர ஏழு வந்து எல்லாத்தையும் இந்த இலத்திரங்கள் எல்லாத்தையும் புள்ளியாக காட்டிட்டீங்கன்னு சொன்னா புள்ளி கட்டமைப்பு. அடுத்து இன்னொன்று பார்ப்போம், கூடுதலாக எக்ஸாம்ல கூடுதலாக கேட்டு வர்றது எஸ் டூவோட கட்டமைப்பு. அப்போ எஸ் டூன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் என்ன, மூணு மூலங்கள் சேர்ந்து, அதாவது ரெண்டுக்கு மேற்பட்ட மூலங்கள் சேர்ந்து இந்த சேர்வு உருவாகி இருக்கு. அப்போ இதுல எதை பார்க்கணும், அந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறது ஆக்சிஜன். அப்போ அதில் உள்ள பார்த்தீங்கன்னா சொன்னா ரெண்டு. அப்போ ரெண்டுன்னு சொன்னா இப்படி மட்டும்தான் வரணும்னு அர்த்தம் இல்லை, உடஞ்சியும் வரலாம். அது எதை வச்சு தீர்மானிக்கிறது வந்து ஆக்சிஜன் குறைவாக இருக்கிற மூலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மூலத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது. அப்போ கவனிச்சுக்கோங்க, இங்கே ரெண்டு வருகிறது, ரெண்டு வரத்தில் எப்படி வரும்? ஒரே ஒரே அடியாக வராது வராது ரெட்டை பிணைப்பு உடங்கி வரும். அப்போ எப்பயுமே என்ன வலு இந்த குறைவாக இருக்கிற மூலத்தை எப்பயும் என்ன மையம் மையத்துல நடுவுக்கள் உள்ளது. அப்போ ஆக்சிஜனை நடுவுக்கு போட்டீங்கன்னு சொன்னா இங்க என்ன செய்யுங்க, ஐதரசனை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வலுவல வச்சு பிணைப்பு பார்த்துட்டோமா, இப்போ கூட்டத்தை பாருங்க, ஐதரசன் முதலாம் கூட்டம்னா ஒரு இலத்திரம் தான் காணப்பட்டு அதை ஒன்றையும் என்ன செய்யும், இங்கே பிணைப்பு குழங்கிட்டு இங்கே பிணைப்பு குழங்கிட்டு எக்ஸ்ட்ரா இந்த சூழ இலத்திரங்கள் இருக்கா இல்லை. ஆக்சிஜனை பாருங்க, எத்தனை கூட்டம் வந்து ஆறாம் கூட்டம், ஆறு இலத்திரங்கள் காணப்பட்டிருக்கு. ஆறுல எத்தனை பிணைப்பு குழங்கிட்டு இந்த ஒன்று இந்த ஒன்று, ஆறுல ரெண்டு போனா பலன் எத்தனை நாலு. சரி, இப்போ அடுத்தது என்ன, லூயிஸோட புள்ளி புள்ளி கட்டமைப்பு. அப்போ இதை வச்சு என்ன செய்யலாம், இந்த கட்டமைப்பு வரைஞ்சிட்டோம்னு சொன்னா கடன் கண்டு இதை என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். கவனிச்சுக்கொள்ளும், ஆக்சிஜனை போடுவோம், ஹைட்ரஜனை போடுவோம். அப்போ இங்கே ஒரு பிணைப்பு இப்படி, இங்கேயும் ஒரு பிணைப்பு இப்படி. அப்போ மேலே இருக்கிற நான் ஆக்சிஜன் நம்ம என்ன எடுத்திருக்கோம், புள்ளி அடியில் எடுத்திருக்கோம். அப்போ இந்த இலத்திரன் வந்து ஐதரசன்றது, இதுவும் ஐதரசன்றது. இப்போ புள்ளி புள்ளி அடி கட்டம் புள்ளி கட்டமைப்பு எப்படி வரப்போகுது? அப்போ இவ்வளவுதான் வந்து இந்த பாடம் வந்து. அப்போ கவனிச்சு கொள்ளுமோ, இந்த லூயிஸ்ல கட்டமைப்புகள் எக்ஸாம்பிள் கூடுதலாக என்ன ஆவர்த்தன கட்டமைப்புகளை கூடுதலாக வினவுவாங்க வந்து. ஆக ஈஸி வந்து. அப்போ என்ன செய்யுங்க, கட்டாயம் வந்து இந்த பெஸ்ட்டுக்கு என்ன பார்க்குறது, வலுவலை வச்சு என்ன செய்யறது, பிணைப்பை பார்க்கறது, அடுத்ததை பார்க்கறது, கூட்டத்தை வச்சு என்ன செய்யறது, அது சூழ வர இலக்கணங்களை பார்க்கறது, இவ்வளவுதான் வந்து. அப்போ என்ன செய்யுங்க, இதை கிளியராக என்ன செய்யுங்க, படிச்சு கொள்ளுங்க. ஓகே.